Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் திக்கற்றவருக்கு நடமாடும் தெய்வமான நம் மகா பெரியவாவே துணை என்பதை அறியலாம். ஸ்ரீ மகா பெரியவா திருப்பதியில் அனுகிரக வாசம் செய்து கொண்டிருந்த சமயம் அது. அவரை சித்தூரில் கலெக்டராக இருந்த சீதா ராமதாஸ் தரிசிக்க வந்திருந்தார். மாவட்ட கலெக்டரானபடியால் ஒரு பொதுவான பிரச்சனையை ஸ்ரீ பெரியவா முன் அவர் வைத்தார். அரசாங்கங்கள் என்ன முயன்றாலும் தீர்க்க முடியாத இயற்கை பொய்த்திட்ட விஷயம் அது. சித்தூர் மாவட்டம் எங்கிலும் மழை இல்லாததால் பெரும் வறட்சி. பயிர்கள் தழைக்காமல் மக்கள் அன்றாட தண்ணீருக்கே அல்லல் படும் அவலத்தினால் மாடு ஆடு போன்ற ஜீவன்களும் உயிர்விடும் நிலைமை. மூவுலகையும் தன் கருணையால் காத்து ரட்சிக்கும் பரமேஸ்வரராய் ஸ்ரீ பெரியவா அருள திரு சீதாராமதாஸ் அவர்களுக்கு ஸ்ரீ பெரியவாளின் அருள் ஒன்றினால் மட்டும்தான் இயற்கையை இயக்க முடியும் என்ற நம்பிக்கை இருந்திருக்கக்கூடும். கலெக்டர் சொன்னதை கருணாமூர்த்தி கேட்டுக்கொண்டார். பிரசாதங்கள் பெற்றுக்கொண்டு கிளம்பிவிட்டார். தன் கோரிக்கையினை தெய்வத்தின் செவியில் போட்டுவிட்ட திருப்தியோடு கலெக்டர் சித்தூர் நோக்கி காரில் விரைந்தார். அதற்கு முன் இயற்கையே ஸ்ரீ பெரியவா கட்டளைக்கு உடனே இசைவது போல விரைந்து செயல்படலாயிற்று. கார் சற்று தூரம் சென்றபோது மேகம் இருண்டது. இன்னும் சிறிது தூரம் சென்றபோது கருமேகங்கள் சூழ்ந்து லேசான தூறல்களாக விழ ஆரம்பித்தது. சித்தூரை நெருங்கும்போது இடியும் மின்னலுமாக மழை வழுத்தது. மழை வெளுத்து வாங்கியதில் வெள்ளப்பெருக்கில் கார் நகர முடியாத அளவிற்கு ஸ்ரீ பெரியவாளின் அருள் வகை செய்து விட்டது. மழை வேண்டி மகாதேவனிடம் முறையிட்டு திரும்பிய போதே கலெக்டரின் கோரிக்கையும் நிறைவேற்றப்பட்டது. தண்ணீர் பஞ்சத்தினால் மாவட்டம் பட்ட கஷ்டங்களிலிருந்து தீர்வு கண்டதில் கலெக்டருக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஆனாலும் கலெக்டரின் மனதில் இந்த அதிசயம் ஏதோ எதேச்சையாகத்தான் நடந்ததாகப்பட்டது. ஸ்ரீ பெரியவாளிடம் தாம் முறையிட்டதின் பயனாக பொழிந்திருக்கும் அருளாக இதை நினைக்க தோன்றாமல் போனது. மேலும் நான்கு மாதங்கள் ஓடின. இப்போது ஸ்ரீ நடமாடும் தெய்வம் குல்பர்கா எனும் ஊரில் திருவாசம் புரிந்து வந்தார். சித்தூர் கலெக்டருக்கு திரும்பவும் ஸ்ரீ பெரியவாளை தரிசிக்க தோன்றியது. ஸ்ரீ பெரியவாளை தரிசித்து வெவ்வேறு விஷயங்களை கலெக்டர் பேசிக்கொண்டிருக்க ஸ்ரீ பெரியவாளோ மழை போருமா என்று கேட்டு கலெக்டரை வியக்க வைத்தார். அந்த நொடிப்பொழுதிலேயே கலெக்டரின் மனதில் நான்கு மாதங்களுக்கு முன் ஸ்ரீ பெரியவாளிடமிருந்து விடை பெற்று திரும்பிய போது பெய்த மழை நினைவிற்கு வந்தது.
தான் அதை சாதாரணமாக ஏதோ இயற்கையாக மழை பெய்கிறதென்று எடுத்துக்கொண்டது எத்தனை அறியாமை என உணர்ந்தார். ஸ்ரீ மகா பெரியவாளின் பூர்ண அருளால்தான் என்பது இப்போது அவருக்கு புரியலாயிற்று. மழை போதுமா என்று கேட்டு இதை உணர்த்திய தெய்வத்தை மனப்பூர்வமாக சீதாராமதாஸ் வணங்கி உத்தரவு பெற்று திரும்பினார். இப்படி இயற்கையும் கட்டுப்படும் கருணாமூர்த்தியான ஸ்ரீ மகா பெரியவாளெனும் மாபெரும் தெய்வம் நாம் கேட்கும் நலன்களை எல்லாம் ஈந்து சர்வ மங்களங்களுடன் நம்மை வாழ வைத்து அருளும் என்பது உண்மை. அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம்.